Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸும் அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ கொடுக்கலான்னு இருக்கோம். ஏன்னா டாப்ஸும் நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருக்கீங்க, ஜாயிண்ட் சாரியும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ ஈவினிங் வந்து ஜாயிண்ட் சாரியும் மார்னிங் டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் அப்லோட் பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் இருக்கும் ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இது என்ன ப்ரைஸ்க்கு வரும்னு உங்களுக்கே தெரியும். ஜாயிண்ட்னால ஒன் தேர்ட். அதுலேயும் நம்ம ஷாப்பில் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். ஜாயிண்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். நான் ரிப்பீட்டடாக தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நியூவாக நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்துட்டே இருக்கீங்க, கஸ்டமர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நியூவாக பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அழகான நல்ல ஒரு எல்லோ கிரீன் காம்பினேஷனில் நல்ல ஒரு ஜம்பிங் பேட்டர்னில் ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு pinkish red border pattern, lines pattern வந்து நல்ல ஒரு டார்க் பிங்க் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு pastel colour shade, green pink blue காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டஃப் பார்த்தீங்களா? அந்த பார்டர் வந்து நல்ல ஒரு சாட்டின்லேயும் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சாட்டின் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக த்ரீ ஃபிஃப்டின் தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நல்ல ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு டிசைனுமே அமீபா டிசைன் மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதை வந்து நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதை ஃபோட்டோ எடுத்து நீங்களே போட்டு பார்த்தா இதெல்லாம் thousand two hundred above sale ஆகுற சாரி தான். இப்போ இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light chocolate brown sandal combination ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிளட் ரெட். லக்ஷ்மிபதி சாரினாலேவும் அந்த பிளட் ரெட் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டான கலெக்ஷன்ஸ் தான். அதுலேயும் நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்னில் பாந்தினி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light distemper green dark green combination ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளாரல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு என்ன டிசைன், மாடர்ன் ஆர்ட் டிசைன் வந்து டபுள் சைட் பா டபுள் சைடு அதே கிரேல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான wooden brown navy blue combination அழகாக இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிஸ்தா கிரீன், ஆல் ஓவர் டிசைனாக ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான lavender floral pattern all over டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேஸ்டல் கிரீன், நல்ல ஒரு லீஃப் ஃபிளாரல் இந்த டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான உட்டன் பிரவுன், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் கிரீன், டார்க் கிரீன், நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன், அதுல நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன், அதாவது அந்த இசிஜி டிசைன் மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், அந்த பிளாக்ல அந்த ஃபிளாரல் வந்து நல்ல ஒரு த்ரீ டி எஃபெக்டிவா இருக்கு, சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெஹந்தி கிரீன், நல்ல ஒரு டார்க் பீச் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் கிரீன், டார்க் கிரீன், நல்ல ஒரு நெளிவு டிசைன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு மெஹந்தி கிரீன் ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர், பிளவுஸ்மே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு எப்படி சொல்றது, அந்த டிசைன் வந்து கொடி டிசைன் மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த கார்டன் விராலி மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த மெட்டீரியல். நீங்க பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு light sorry dark lavender light wine combination ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன், அதுல ஒரு தீபம் டிசைன் மாதிரி இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் எல்லோ, இந்த காம்பினேஷன் அழகா இருக்குல்ல, அதுல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் மெரூன் பிளாக் ஆரஞ்சு இந்த காம்பினேஷன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. பிளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டலும் இல்லாம மெஹந்தி கிரீனும் இல்லாம ரெண்டுமே மிக்ஸ் ஆகி ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த colour light mehndi green pastel colour shade, நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேஸ்டல் கிரீன், நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் ஸ்டைல், பிளவுஸ்மே அதே பேஸ்டல் கலர்லேயே வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சோயாபீன்ஸ் பிங்க், அது ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான bottle green light green stuff எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன bandhani pattern navy blue pink combination வேற லெவலில் இருக்குல்ல, அதுலேயே நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வந்து பாந்தினி ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light green, parrot green, bottle green, leaf green, green family எல்லாமே இருக்கு. அதுலேயும் நல்ல ஒரு அமீபா டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான light pink, sorry, dark pink red combination அழகாக இருக்குல்ல? நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வருது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிச்ச அதே பேட்டர்ன்லேயும் கலர் வேற கலர். இதோட ஜம்பிங் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டார்க் கிரே. நல்ல ஒரு எல்லா டிசைனுமே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இது நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு கிரீனும் அந்த மெஹந்தி கிரீன் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அது டார்க்காக இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு லீஃப் டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.